வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வைரங்கள் பற்றிய சுவாரஸ்யமான சில தகவல்கள் தான் பார்க்க இருக்கிறோம். வைரங்கள் பூமிக்கு அடியில் சுமார் நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் உருவாகிறதாக சொல்லப்படுகிறது. இந்த வைரங்கள் எரிமலைகள் வெடிக்கும் பொழுது கீழிருந்து மேற்பரப்பிற்கு எடுத்து வரப்படுகிறதாகவும் சொல்லுகிறார்கள். வைரங்கள் பூமியைப் போலவே மிகவும் பழமையானவையாம். பூமியின் ஆழத்தில் வைரங்கள் உருவாக பில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. வைரம் என்ற வார்த்தை கிரேக்க வார்த்தையான அடமாஸ் என்பதிலிருந்து வந்ததாகவும் சொல்லுகிறார்கள். இதன் பொருள் வெல்ல முடியாதது அல்லது அழியாதது என அர்த்தமாம். பண்டைய பல கலாச்சாரங்கள் வைரங்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருந்தது. வைரங்கள் அணிந்தவர்களுக்கு அது தைரியத்தையும் வலிமையையும் தருவதாக பண்டைய மக்கள் நம்பியிருக்கிறார்கள். அதனால் பலரும் வைரத்தை அந்த காலத்திலேயே போட்டி போட்டு அணிந்திருக்கிறார்கள். சில மன்னர்கள் போரில் ஈடுபட செல்லும் பொழுது தங்கள் கவசத்தில் வைரங்களை அணிந்து சென்றிருக்கிறார்கள். பண்டைய காலத்தில் மக்கள் வைரங்கள் நோய்களை குணப்படுத்தும் பண்புகளை கொண்டிருந்ததாகவும் நம்பியிருக்கிறார்கள். பண்டைய கால ரோமானியர்களும் கிரேக்கர்களும் கடவுள்களின் கண்களிலிருந்து வரும் கண்ணீர் தான் வைரங்கள் எனவும் நம்பியிருந்தார்களாம். உடலில் இருக்கும் நோய்களை குணமாக்க வைரங்கள் உதவும் என நினைத்து அந்த காலத்தில் மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த வைரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய வைரம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது கல்லினன் வைரம் என பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த வைரம் மூவாயிரத்து நூற்று ஆறு கேரட் எடை கொண்டதாக காணப்படுகிறது. பின்னர் இது பல வைரங்களாக வெட்டப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் வெட்டி எடுக்கப்படும் வைரங்களில் முப்பது சதவிகிதம் மட்டுமே ரத்தினம் தரம் வாய்ந்த வைரங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.